அவனின் பெற்றோர்கள் யாரும் உடன் வராததால் ஓடிப்போய் அவனை தூக்க அழகாக அவள் கைகளில் அடக்கமானான் அவன். உங்க பேர் என்ன? பார்க்க இந்தியாவை சேர்ந்தவன போல இருக்க? தமிழிலேயே கேட்டாள் யாஷிகா. ராகவ் என்றான் புன்னகையுடன். உங்க கூட அப்பா அம்மா யாரும் வரலையா? ஏன் நீங்க தனியா வந்திருக்கீங்க என்று யாஷிகா கேட்க, அப்பா என்று ஒரு திசையை நோக்கி கை காட்டினான் ராகவ். அவன் கை காட்டிய திசையை பார்த்தவள் அதிர்ந்தாள். ஆம், அங்கு ரக்ஷித் தான் மார்பின் குறுக்கே கைகளை கட்டி அவளை அழுத்தமாக பார்த்து கொண்டிருந்தான். இருவருமே முன்பை விட தற்போது அழகில் சற்று கூடி போயிருந்தனர். ஆனால் இருவரின் முகம் மட்டும் கலையையும் பொலிவையும் இழந்திருந்தது. நம்ம பையனா? அவளையும் ரக்ஷித்தையும் விரலால் சுட்டிக்காட்டி கண்களால் அவள் கேட்க, ஆமாம் என்பது போல் கண்களை மூடி திறந்தான் ரக்ஷித். தான் பெற்ற மகன் என்று தெரிந்தும் அவன் உச்சியை முகர்ந்து அவசர அவசரமாக முகமெல்லாம் முத்தமிட ஆரம்பித்திருந்தாள் யாஷிகா. எங்கே ரக்ஷித் குழந்தையை தன்னிடமிருந்து வாங்கி விடுவானோ என்ற பயத்தில். ஆனால் அவனோ நின்ற இடத்தை விட்டு துளியும் அசையாமல் அவளையே பார்த்து கொண்டிருக்க, இப்பொழுது பொறுமையாக தன் பிள்ளைக்கு முத்தமிட்டாலே தவிர ஆனால் முத்தத்தை மட்டும் நிறுத்துவதாக இல்லை. குழந்தையின் முகம் முழுவதிலும் அவள் எச்சில் படாத இடமே இல்லை என்று சொல்லலாம். அவளது இந்த அதிர